எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம Kalasa Media YouTube சேனலில் நிறைய ஆன்மீக ஸ்தலங்களை பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம். சென்னையிலேருந்து கூடுவாஞ்சேரி போயிட்டோம்னா கூடுவாஞ்சேரிக்கு பக்கத்தில் இருக்குங்க இந்த நந்திவரம் கிராமம். இந்த நந்திவரத்தில் அதாவது வாகம் போக்கும் நந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிற 1000 வருடங்களுக்கு மேலான புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற இந்த நந்திவரம் ஆலயம் இருக்குங்க. அதாவது வாத நோய்க்கும் தொழு நோய்க்கும் அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துல குளிச்சுட்டு போனால் திருமண தடை நீங்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இந்த ஆலயத்தில் இருக்குது. இவ்வளவு சிறப்பம்சமுள்ள நம்ம சென்னையில் இருக்கிற கூடுவாஞ்சேரியில் அதாவது நந்தீஸ்வரர் ஆலயத்தை பற்றி, அதாவது வாகம்போக்கும் நந்தீஸ்வரரை பற்றி நிறையா நிறைய அற்புதங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். அடியேன் பேர் பார்த்திபன். கோயிலில் மணிக்காரா வேலை செய்கிறேன். சுவாமி பேர் நந்தீஸ்வரர் திருக்கோயில். அம்பாள் பேர் சௌந்தரநாயகி. சுவாமி வந்து சுயம்புமூர்த்தி. இந்த கோவில் வந்து சுமார் 1800 பல்லவ கால கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் அப்படி சித்திரகா பூஜை பண்ண கோவில். சமீபமாக வந்து ஞானகுருன்ற சுவாமிகள் வந்து இந்த கோயிலில் பூஜை பண்ணி பக்கத்துலேயே சமாதி அடைஞ்சிக்கிறாரு. இது சமாதி வந்து 1937 சமாதி. இந்த ஞானகுரு சுவாமிகள் தான் இந்த சுவாமிக்கு 65 ஏக்கர் சொத்தை வாங்கி வச்சு பரிபாலனம் பண்ணார். அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலங்களில் காலங்கள் மாறி கிராமத்தாருக்கு அப்புறம் அறநிலைத்துறை பரிபாலனம் செய்து இன்றைக்கு அறநிலைத்துறை பரிபாலனம் செய்து இந்த கோயிலுடைய விசேஷம் என்னென்னா வாதப்பிரியர் சுவாமி மிகவும் விசேஷமாக வாதப்பிரியர். இந்த கை கால் வாதம் உள்ளவங்க இந்த திங்கட்கிழமையில் சுவாமி உங்கள் சோமவாரத்தில் குளத்தில் கங்கையில் நந்தி தீர்த்தம் குளம் ஒன்று இருக்குது.
சோமவாரம்
சுவாமி நந்திய பகவான் இந்த குளத்தில் வழிபட்டு சுவாமியை தரிசனம் பண்ணதாக ஐதீகம். இங்கிருந்து தான் கோயம்பேடு போய்க்கிறார் நந்தி பகவான். அதெல்லாம் அந்த குளத்தில் மூழ்கி சுவாமியை வழிபட்டால் இந்த வாதத்துக்கு நல்லாகும்னு ஒரு விவாதம் நடக்கும்னு ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க.
வாதம் விவாதம்
சுவாமி வந்து ரொம்ப விசேஷமானவர். சுவாமிக்கு வெட்டு புத்துருந்து வெளியே வந்தவர். பசு பால் கறக்க அதை புத்துருந்து வெளியே வந்து சுவாமி மண்டையில் வடுவார் இருக்க மண்டை பொளந்துருக்கும். அது நோண்டி எடுத்ததுனால அந்த மண்டை வெடிப்பு இருக்குது சுவாமிக்கு.
சுயம்பு.
இந்த கோவிலில் விசேஷமாக எல்லா பஞ்சமி, அஷ்டமி, கிருத்திகை, அதுக்கப்புறம் வந்து சங்கட சதுர்த்தி, சுவாமிக்கு வந்து 5 சோமவாரம் நடக்கும். ஆருத்ரா மார்கழி மாதம் நடக்கும். நடராஜ அபிஷேகம், மாசி மகம், இது இல்லாமல் கிருத்திகை அபிஷேகம் தொடர்ச்சியாக மாதம் நடந்துன்னு வருது.
எல்லா விசேஷ காலங்களும் இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்குது. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இங்கே 2 கால பிரதோஷம் விசேஷமாக நடக்குது. இந்த பிரதோஷ காலத்தில் 150 அரிசிக்கு இந்த கிராமத்தை சார்ந்தவங்க இங்கே அன்னதானம் நடக்குது. ஒரு ஒரு பிரதோஷம் 150 கிலோ அரிசி அன்னதானம் சிறப்பாக நடக்குது இந்த கோயிலில். மக்களும் அங்கங்கேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 1976 ஒரு கும்பாபிஷேகம் நடந்துக்குது இந்த கோயிலுக்கு. அடுத்தபடியாக 1987 இடி உழுந்தது கோபுரத்தில். இடி உழுந்ததை முன்னிட்டு 92 பாலாலயம் பண்ணி 98 ஒரு கும்பாபிஷேகம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து 2022 தான் அடுத்த கும்பாபிஷேகம் நடந்தது. எல்லாம் இந்த ஊர், நானும் இந்த ஊருக்கு பூர்வீகக்காரன். இது எனக்கு தெரிஞ்சு முன்னோர்கள் சொன்னது இந்த 3 கும்பாபிஷேகம் தான். இதுக்கு முன்னே எப்போ நடந்தது நமக்கு தெரியாது. இது இடையில 98 தான் சுவாமிக்கு ரூபே போட்டாங்க. அதுக்கு முன்னே வட்ட வெளியாக தான் இருந்தது சுவாமி. 97 தான் மண்டபம் அமைச்சு பண்ணாங்க. இந்த 2022 சுற்றி நாயன்மார்கள், 60 நாயன்மார்கள், பின்னால் சீனிவாச பெருமாள், இந்த பக்கம் சொன்ன அக்ஷண பைரவர் எல்லாம் சிறப்பாக செய்து கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க.
காலபைரவர்.
ரொம்ப விசேஷமான ஆலயம். பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இறைவன் அருளை பரிபாலனை பெறுகின்றமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆலயம் காலையில் 6 மணிக்கு திறக்கப்பட்டு ஒரு 7 மணிக்கெல்லாம் முதல் கால பூஜை நடக்கும். 6:45 முதல் கால பூஜை, மாலை 4:30 மணிக்கு ரெண்டாம் கால பூஜை, இரவு 7:45 மணிக்கு அஷ்டதாம பூஜை. 3 காலமும் இறைவனுக்கு பால் அபிஷேகம் உண்டு. சுவாமிக்கு பால் பண்ணுறதில்லை, பசும்பால் அபிஷேகம் தான் செய்கிறது. ஏன்னா சுயம்பு மூர்த்தினால விசேஷமாக தினந்தோறும் பால் அபிஷேகம் தான் சுவாமிக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். கலசம் மீடியா ஆன்மீக சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய கோவில் சென்னைக்கு மிக அருகில் இருக்க வேண்டிய கூடுவாஞ்சேரின்னு சொல்லக்கூடிய நந்தீஸ்வரம். நந்தீஸ்வரன் பக்கத்தில் இருக்க வேண்டிய நந்தி பகவான் கோயில் இருக்க வேண்டிய இங்கே நந்தீஸ்வரர் கோவில். ஒரு 1200 வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு அற்புதமான சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோயில் ஒரு ஐதீகமான ஒரு கோயில்னு சொல்லலாம். என்னன்னா, வாதம் இருக்கிறவங்க, ஸ்ட்ரோக்கு வந்திருக்கிறவங்க, தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க, மன சஞ்சலம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து, இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல ஒரு 11 முறை குளிச்சுட்டு கையை காலை அலம்பிட்டு ஐயாவை நல்லா துணிமணி புது துணி மாற்றிட்டு உள்ளே வழிபட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் வாதம் போச்சு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட நோய் போச்சு, மற்றபடி உடல் சம்பந்தப்பட்ட நோய் போகிறதுக்கு உண்டான அற்புத இந்த கோயிலுடைய ஐதீகம். இந்த கோயிலுடைய உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் ஆன உடனேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி பகவான் இருப்பார். அதாவது நாகலிங்க மரத்துக்கு கீழே இருப்பார் நந்தி பகவான். அவரை நல்லா வழிபட்டுட்டு அந்த நாகலிங்க மரத்தில் ஒரு 10 நிமிஷம் டீப்பாக தான் எதுக்காக வந்தோம், இதுக்கு வந்திருக்கோம், இந்த காரியம் வந்திருக்கோம்னு நந்தி பகவான்கிட்ட சொல்லிட்டு, இந்தந்த பிரச்சனைக்கு தான் ஏன் வந்திருக்கேன், இதுக்கு தான் நான் ஐயாவை பார்க்க போகிறேன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் 12 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு என்ட்ரன்ஸு, கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவானை, துவார பாலகரை பார்த்துட்டு சாமியவும் அம்பாளையும் பார்த்துட்டு உள் பிரகாரம் சுற்றிட்டு வெளி பிரகாரம் சுற்றும் போது பின்னாடி ஓரத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம், ஒரு வில்வ மரம் ஒன்று இருக்குது. அந்த வில்வ மரம் தான் இதுக்குடைய புராண ஒரு மரமே சொல்லலாம். அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து மஞ்சளும் குங்குமமும் போட்டு அங்கே நாகருக்கு வழிபட்டு முறையான சாந்தி கொடுத்து வழிபட்டு வந்தால் நாகதோஷமே போச்சு. கல்யாணம் காட்சி தடைப்படுறவங்க, குழந்தை இல்லாதவங்க, வீட்டில் கஷ்டம் இருக்கிறவங்க, தொழிலில் நஷ்டம் இருக்கிறவங்க இந்த நந்தீஸ்வரன் சொல்லக்கூடிய நந்தி பகவான் கோயிலை வந்து வழிபட்டு வந்தால் மாற்றம் உறுதி. அப்போ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பிரதோஷ காலம் வந்து ரொம்ப விசேஷம். இந்த வாத நோயின்னு சொன்ன பாருங்க, வாதம் தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க திங்கக்கிழமை சோம வாரத்தில் வந்து இங்கே வழிபட்டு வந்துட்டு போனால் தீராத நோயும் தீர்க்கும், பல தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். எளிதில் இறையருள் கிட்டுறதுக்கு இங்கே நடக்கக்கூடிய சோமவார பூஜை, பிரதோஷ பூஜை, மற்றபடி சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் இங்கே விசேஷமாக பூஜை நடக்கும். இந்த கோயிலில் சித்தர்கள் வாழ்ந்திருக்குதா ஒரு காரியம் சொல்கிறாங்க. இங்கே சித்தர் ஜீவ சமாதி இங்கே ஒன்று இருக்குது. இங்கே சாமியை வழிபட்டுட்டு அந்த சித்தர் ஜீவ சமாதியை இங்கே வழிபட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆன்மீகமாக இறை அன்பை கடவுளோட கடவுள் நம்ம பின்னி கடவுளுடைய அனுகிரகத்தில் இருந்து இறை அனுபூதி பெற்று இறைவனுக்கு தொண்டு செஞ்சுட்டு போனால் தான் ஏன் பிறந்தோம் அப்படிங்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கோயில் கொடுக்கும். இந்த கோயில் Nandivaram bus stand, bus stand பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. வாங்க, திங்கக்கிழமை முறையாக வாங்க. மற்ற நாள் வந்தாலும் விசேஷந்தான். காலையில் 6:30 மணிக்கு இந்த கோயில் திறந்துருவாங்க. சாயந்தரம் 8 மணி வரைக்கும் இருக்கும். இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் இருக்குது. என்னன்னு கேட்டால் பள்ளியற பூஜை. பள்ளியற பூஜை வந்து பண்ணக்கூடிய கோயில் வந்து அக்கம் பக்கத்தில் அந்த ஊருக்காரங்களுக்கு, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கும் தான் இந்த பள்ளியற பூஜை. இந்த பூஜை இங்கே சிறப்பாக பண்ணுறாங்க. இந்த கோயிலில் ஒரு சிறப்பு இருக்குது.
சென்னையிலே இல்லாத கோயில், ஏன் தமிழகத்திலே இல்லாத ஒரு சிறப்பு இது வந்து ருத்ராட்ச மரம். இந்த கோயிலில் தான் ருத்ராட்ச மரம் 1 2 ஒரு 3 மரம் இருக்குது. இங்கே வந்தால் இந்த ருத்ராட்ச மரத்தை பார்த்து தலை வணங்குங்க. ஒரு ஒரு மரத்தையும் பார்த்து ரசிங்க. இந்த கோயிலில் நிறைய வில்வ மரம் இருக்குது. இது ஏகலிங்கம், இது 5 லிங்கம். இந்த லிங்கத்துக்கு கீழே அமைதியாக ஒரு 12 நிமிஷம் தியானம் பண்ணாவே தான் எதுக்காக வந்திருக்கோம், இந்த கோயிலுடைய பிரபஞ்ச சக்தி அந்த மேலே இருக்க வேண்டிய கலசம் நம்மளுடைய தலைமையில பட்டு ஒரு ரேடியேஷன் பட்டு தான் வாழ்க்கையில் ஒரு மாற்று ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய கோவில் இது. நோய் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்தன்னா நோய் போச்சு, கஷ்டப்படுறவன் இந்த கோயிலுக்கு வந்தால் கஷ்டங்கள் விலகுச்சு. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோவில் நந்தீஸ்வரரில் நந்தீஸ்வரர் பகவான், நந்தீஸ்வரர் கூடுவாஞ்சேரி. டைம் கிடச்சா வாங்க, ஒரு ஒரு சோமவாரம் வாங்க, 10 நிமிஷம் உட்காந்துட்டு போங்க. எல்லாருடைய மனக்குறையும் போகணும். சிவாய நம. இந்த Kalasa Media ஆன்மீக சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இவங்க இன்னும் பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில்களை பற்றி எடுக்கிறதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்.